வணக்கம், நான் TR Karthik Madhavan, TRK astro சேனல்லேருந்து நான் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கார்த்திகை நட்சத்திரம், ரோகி நட்சத்திரம், மிருகசீர் நட்சத்திரம் இந்த மூணும் உள்ளடங்கிய ரிஷப ராசிக்கான பலன்கள் எப்படி இருக்குது, அதாவது இந்த பிப்ரவரி மாதத்துக்கான பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். கிரக நிலைகள் பொறுத்தவரையில் சூரிய பகவான் வந்து பார்த்தீங்கன்னா மகர ராசியில கும்ப ராசிக்கு ஷிஃப்ட் ஆகுறாரு. பாதி மாதத்தில் வந்து மகரத்துலேயும் அதுக்கப்புறம் கும்பத்துலேயும் ஷிஃப்ட் ஆகுறாரு. சந்திரன் வந்து மாதம் ஃபுல்லாகவே வந்து பல ராசிகளில் டிரான்சிட் ஆகிட்டு இருப்பார். அதை பற்றி ஒரு விஷயம் இல்லை. சனி பகவான் வந்து கும்பம் ராசியில் 10வது வீட்டில் இருக்கிறாரு. குரு பகவான் வந்து ரிஷப ராசியிலேயே இருக்கிறாரு. ராகு பகவான் வந்து மீனம் 11வது வீட்டில் இருக்கிறாரு. கேது பகவான் வந்து கன்னி ராசியில் 5வது வீட்டில் இருக்கிறாரு. சுக்கிர பகவான் ராசிநாதன், அதாவது வலிமை பெறுற நிலைமையில இருக்கிறாரு. இது வந்து ரிஷப ராசிக்காரங்க பொறுத்தவரையில் ஒரு முக்கியமான வளர்ச்சிக்குரிய மாதமாக இருக்க போகுது. மொத்தத்தில் குரு ராசியில் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் குரு ராசியில் இருக்கிறதுனால ஒரு நல்ல ஒரு திருப்பம் வர்றதுக்கு அநேகமான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சனி பகவான் 10ஆம் வீட்டில் இருக்கிறதுனால நல்ல கஷ்டப்பட்டு வேலை செய்ய வேண்டியதாக இருக்கும் இந்த மாதம் பொறுத்த வரைக்கும். அதனால் ஒரு நல்ல நிரந்தர உயர்வு ஏற்படுறதுக்கு ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இந்த மாதம் ரிஷபராசி பொறுத்தவரையில் நல்லபடியாக அமையுது. அதே மாதிரி ராகு பகவான் 11வது வீடு லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால அதிகமான லாப வாய்ப்புகள் எல்லாம் வரும். புதிய புதிய தொடர்புகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து ஒரு நல்ல வளர்ச்சி கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஒரு சின்ன குழப்பம் என்னன்னா, கேது பகவான் 5ஆம் வீடம் இருக்கிறதுனால சின்ன சின்ன மனக்குழப்பங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் நம்ம ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். அவங்க எங்கே போகிறாங்க, என்ன பண்ணுறாங்க, ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி நம்ம அவங்கள கொஞ்சம் கூர்ந்து கவனிக்கிறதுக்கு வந்து அவசியமாக இருக்கும் இந்த மாதம் பொறுத்தவரையில். மன வளர்ச்சி எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, மனநிலை தனிப்பட்ட வளர்ச்சிலாம் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா குரு ராசியில் இருக்கிறதுனால ஒரு நல்ல நம்பிக்கையான ஒரு முடிவெடுக்கிறது, தெளிவான ஒரு யோசனை, ஆன்மீக சிந்தனை, இதெல்லாம் வந்து இந்த மாதம் உங்களுக்கு நல்லபடியாக இருக்கிறதுக்கு, அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பழைய கவலைகள்லாம் இருந்ததுன்னா அது கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லோ ஸ்லோவாக போயிடும். அதை பற்றி எந்த ஒரு கவலையும் இல்லை. ஆனால் கேது பகவான் 5ஆம் வீட்டில் இருக்கிறதுனால தேவையில்லாத யோசனை, குழப்பங்கள், இது போன்ற விஷயங்கள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் குறையிறதுக்கு நீங்கள் தியானமோ இல்லைன்னா கொஞ்சம் ஜபம் மாதிரி செய்தீங்கன்னா மனசு கொஞ்சம் அமைதியாகும். மனசு அமைதியானாலே இந்த பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு அமையறதுக்கு இருக்கும். தொழில் வேலை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் 10வது வீடு கும்பத்தில் இருக்கிறதுனால ரொம்ப பொறுப்பு அதிகரிக்கும். அதனால் உழைப்பும் அதிகரிக்கும். அந்த உழைப்பு அதிகரிக்கிறதுக்கு ஏற்ற அங்கீகாரமும் உங்களுக்கு கிடைக்கும். அது பணமாகவும் கூட உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவர்மெண்ட்டில் வேலை செய்கிறவங்க, அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கிறவங்க, எலக்ட்ரானிக்ஸில் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஃபேக்ட்ரியில் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாக தான் இந்த பிப்ரவரி மாதம் பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்காரங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி உங்களோட சுப்பீரியர் ஆஃபீஸர்ஸ் கிட்டெல்லாம் கூட ஒரு நல்ல நம்பிக்கை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ரிஷபராசி பொறுத்தவரையில். புதிய வேலை ஏதாவது நீங்கள் ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அது வந்து மாதத்தோட நடுப்பகுதியிலிருந்து உங்களுக்கு வாய்ப்பு இருக்கும். அதாவது டிரான்ஸ்ஃபரோ இல்லைன்னா வேறு எதனா ப்ரமோஷன் மாதிரியான விஷயங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பணம் பொறுத்த வரைக்கும் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகுவான் 11வது வீட்டில் இருக்கிறதுனால எதிர்பாராத லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புதுசாக ஏதாவது ஒரு இன்கம் வர்றதுக்கான வழிகள் கூட ஏற்படும். இது பார்த்தீங்கன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்டே இருந்து உங்களோட ஒரு நல்ல நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கான்டாக்ட்ஸ்லாம் மூலியமாக ஒரு நல்ல பண உதவி கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதாவது ஒரே நேரத்தில் பல யோசனை பண்ணி பல திட்டங்களில் முதலீடு பண்ணலாம், இதில் கொஞ்சம் ஷேர் வாங்கலாம், அதில் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணலாம், அந்த மாதிரியெல்லாம் யோசிக்காதீங்க. ஒரு நல்ல ஒரு நிதானமாக யோசனை பண்ணி லீகல் ஒப்பீனியன் எல்லாம் நல்லபடியாக பார்த்து பேப்பர்ஸ் எல்லாம் நல்லபடியாக படித்து சைன் பண்ணுங்கள். இது ஒரு நிரந்தரமான ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கிறதுக்கு ரிஷபராசிக்கு வாய்ப்பு நிறையபடியாக இருக்குது இந்த பிப்ரவரி மாதம் பொறுத்தவரையில். குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பொறுப்பு வந்து ரொம்ப அதிகரிக்கும். அதாவது பேரண்ட்ஸோட உடல்நிலையில் வந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக வச்சுக்கோங்க. அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும் பேரண்ட்ஸோட ஹெல்த்தில். குடும்பத்தில் உங்கள் மதிப்பு, அதாவது நீங்கள் என்ன பேசுகிறீங்க அந்த வார்த்தைக்கு ஒரு மதிப்பு இருக்கும். அது ஒரு நல்லபடியான உயர்வு உங்களுக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் பொறுத்த வரைக்கும் ஒரு ஈக்குவலான ஒரு பேலன்ஸ்டு சமநிலையாக தான் இருக்கும். வேலை பளு அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் உங்களுடைய ஃபேமிலி கான்சன்ட்ரேஷன் கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை பேலன்ஸ் பண்ணிக்கோங்க. பிள்ளைகள் படிப்புற விஷயத்தில், அவங்க மனநல விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனம் வச்சுக்கணும். அவங்க கூட நீங்கள் கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணி என்ன பண்ணுறாங்க, எது ஒழுங்குபடியாக படிக்கிறாங்களா, என்ன எது போகிறாங்க, ஆஃபீஸ் போகிறது வர்றது, இதெல்லாம் கொஞ்சம் நல்லபடியாக கவனிங்க. அது வந்து குழந்தைங்களோட விஷயத்தில் உங்களுக்கு அந்த டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது தேவையானதாக இருக்குது. உடல்நலம் பொறுத்த வரைக்கும் கழுத்தில், தொண்டையில் தைராய்டு பிரச்சனைகள்லாம் சிலது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் சுகர் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. உங்களோட வெயிட் கூட்டுறதுக்கு கூட இந்த மாதம் அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதாவது சில்லுன்னு இருக்கிற உணவு எதுவுமே நீங்கள் சாப்பிடாதீங்க. அது வந்து இந்த மாதம் தவிர்க்கிறது வந்து உங்களுக்கு கொஞ்சம் நல்லது. வாக்கிங் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு யோகா பண்ணுங்கள். இது வந்து ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி வழிபாடு, வெள்ளைப்பூ இல்லைன்னா பால், தயிர் இதை வச்சு நீங்கள் உங்களுக்கு அர்ச்சனை அது மாதிரி விஷயங்கள் மகாலட்சுமி வழிபாடு செஞ்சீங்கன்னா இந்த மாதம் ரொம்ப ஈஸியாக ஒரு நல்ல வளர்ச்சி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பசுவுக்கு வந்து அவங்க பசு தீவனமாக அதெல்லாம் கொடுத்து வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி உங்களுக்கு கிடைக்கும். பொதுவாக இந்த மாதம் பொறுத்தவரையில் உழைப்பில் நல்ல உங்களுக்கு உயர்வு இருக்குது. குருபலம் வந்து வாழ்க்கையை நேர்மறை பாதைக்கு கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மனசை நீங்கள் எந்த அளவுக்கு அமைதியாக வச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சிறப்பாக அமையும்.
இதுதான் நான் இந்த வீடியோவில் சொல்லணும்னு நினச்சேன். பொதுவாக நம்ம வெள்ளிக்கிழமைகளை வந்து ராசி பலன் அதெல்லாம் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். இதோட நம்ம அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை வந்து நம்ம ராசி பலன் சொல்ல போகிறோம். நம்ம எதோட கிரக நிலைகள் உள்ளது உள்ளபடி நாம் அதை சொல்லிகிட்டு இருக்கிறோம். அதனால் எதுவும் எக்ஸ்ட்ரா மிக இல்லாத வார்த்தைகளை உபயோகப்படுத்தி அந்த மாதிரிலாம் நம்ம சொல்லுறதில்ல. உள்ளது உள்ளபடி நம்ம சொல்கிறோம். நீங்கள் கொஞ்சம் இதை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் இதை நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா எனக்கு அது கொஞ்சம் உதவியாக இருக்கும். ரொம்ப நன்றி. நான் வணக்கம் சொல்லிக்கிறேன். ரொம்ப நன்றி இந்த வீடியோவை நீங்கள் பொறுமையாக பார்த்ததுக்கு. வணக்கம்.